Udumalai யில் தமாக நிர்வாகி திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட ஜி கே வாசன் அரசு ஆசிரியர்களை அரசு அரவணைத்து அவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என தமிழக அரசுக்கு வேண்டுகோள் விடுத்தார்.
எதிர்கட்சி தலைவருடைய ஸ்தானம் என்பது இந்தியாவிலே ஒரு மரியாதைக்குரிய ஸ்தானம், ஒரு பெரிய ஸ்தானம். அப்படி இருக்கும்போது காங்கிரஸ் கட்சியினுடைய மூத்த தலைவர், பாராளுமன்றத்தினுடைய எதிர்கட்சி தலைவர் வெளிநாட்டிற்கு சென்று நம்முடைய நாட்டினுடைய ஜனநாயக முறைப்படி நடந்த தேர்தல் முறை பற்றியும் பல்வேறு விஷயங்களிலே தவறான தகவல்களையும் கொடுத்திருப்பது அவர் வகிக்கும் பொறுப்பிற்கு அழகல்ல என்று நான் குறிப்பிட விரும்புகிறேன். பூரண மதுவிலக்கு தேவை என்பதிலே எங்களுடைய முதல் கொள்கையாக உறுதியாக இயக்க தொடர்பிலிருந்து ஐயா மூப்பனார் காலத்திலிருந்து தொடர்ச்சியிலிருந்து இதைத்தான் நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கிறோம். பல நேரங்களில் இதற்காக ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தியிருக்கிறோம். தமாக தனித்தன்மையோடு இதனை வலியுறுத்தும், வலியுறுத்தி கொண்டே இருக்கும். இதற்காக ஒரு லட்சம் ஒரு கோடி கையெழுத்தை பெற்று ஆளுநரிடம் கொடுத்ததையும் நான் நினைவு கூற விரும்புகிறேன். இந்த கோரிக்கை எப்பொழுதும் தொடரும், இதில் மாற்று கருத்து கிடையாது.
சார், இந்த ஏடிஎம்கே பிஜேபி அலையன்ஸோட.
அதே போல முக்கியமா தென் மாநிலங்களில் உள்ள எல்லா மாநிலங்களையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது வருத்தமான செய்தி, தமிழகத்திலே அதிக அளவிலே சட்டம் ஒழுங்கு பாதித்திருக்கிறது. கொலை, கொள்ளை, திருட்டு, பாலியல், அதே போல போதைப் பொருள் நடமாட்டம் என்று மிகப்பெரிய அளவிலே பத்திரிகை, தொலைக்காட்சி அதற்கு சாட்சி செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அரசு இதை முறைப்படுத்தி கட்டுப்படுத்தி முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நிலையை ஒரு காலக்கெடுவுக்குள் உறுதியாக செய்து சாதாரண மக்களுக்கு, கிராமத்திலும் நகரத்திலும் உள்ளவர்களுக்கு நம்பிக்கை கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோளாக இருக்கிறது.